உங்களுக்கே தெரியும் சீரகத்தோட விலை எக்கச்சக்கமா ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த சீரகத்தை ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்டான பிரைஸ்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தின டீடைல்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, let's go to the topic. Viewers, welcome to your favourite channel Aslam's Business Knowledge. இப்போ இந்த சீரகம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விலை வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த உற்பத்தி ஆகக்கூடிய இடம் gujaratல unjha அப்படின்னு சொல்லி ஒரு நகரம் இருக்கு. அந்த இடத்துல தான் இது வந்து அதிகமாக விளைச்சல் இருக்குங்க. அந்த விளைச்சல் ஆகக்கூடிய இடங்கள்ல பெரிய பெரிய, அதாவது இந்த ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ், அம்பானி, அதானி இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா பல்கான பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ணி ட்ரேடிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஸ்டாக், அதாவது ஒரு சிலர் வந்து நான் அம்பானி அதானின்னு சொல்லலை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய முதலைகள் எல்லாருமே பெருசாக ஸ்டாக்கை வந்து முடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடக்கி எக்ஸ்போர்ட் பண்றதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இங்க லோக்கல் மார்க்கெட்ல விலையை ஏற்றி வச்சு விற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னு சொன்னீங்கன்னா, யாரும் ஸ்டாக்கை பதுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல் கொண்டு வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து விளைச்சலும் அதிகமாயிட்டதுனால இப்ப இந்த gujarat இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரொம்பவும் சீப்பான பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம தமிழ்நாடு இந்த மாதிரி இடங்கள்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து ரேட் அதிகமா தான் இருக்கு. அதுக்கு காரணம் இங்க விளைச்சல் கிடையாது, அதோட விளைச்சல் gujaratல மட்டும் தான். இப்ப gujaratல இருந்து டைரக்டா இறக்குமதி பண்ணி இங்க சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சில ட்ரேடர்ஸோட கான்டாக்ட் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி சீரகம் தேவைப்பட்டா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்க சென்னையை சேர்ந்தவங்க தான், இங்க இருந்து தான் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்க. gujaratல இருந்து தான் இறக்குமதி பண்றாங்க. பட் பிரைஸ் பாத்தீங்கன்னா gujaratஐ கம்பேர் பண்ணும்போது ஓரளவு முன்ன பின்ன 1% 2% இந்த மாதிரி ப்ராஃபிட் வச்சு விற்கக்கூடிய ஆட்களோட கான்டாக்ட் நம்பர் தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நீங்க கால் பண்ணி தாராளமா ஆர்டர் பண்ணலாங்க. நீங்க இன்னைக்கு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி விட்டுருவாங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், தமிழ்நாட்டிலையும் இல்லை கர்நாடகா இருக்கட்டும் இல்லை கேரளாவா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் சரி, நீங்க எந்த டிரான்ஸ்போர்ட் சொல்றீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்க்கு இவங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நீங்க எத்தனை டன்னு கேட்டாலும் இவங்க கொடுக்க ரெடியா இருக்காங்க. ப்ரைஸும் பாத்தீங்கன்னா அவங்க அதுக்கு ஈக்குவலா உங்களுக்கு gujaratக்கு கம்பேர் பண்ணி, அதாவது அங்க புதுசா நீங்க போய் வாங்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பழக்கம் இல்லாத பட்சத்துல ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இங்க அந்த மாதிரி இல்லை, டைரக்டா நீங்க விசிட் பண்ணி கூட வாங்கலாம். சென்னை மார்க்கெட் விசிட் பண்ணி கூட வாங்கலாம். பட் சென்னை மார்க்கெட்னா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்காது பிரைஸ். ஒரு சில மெயின் ட்ரேடர்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி பிரைஸ்ல கொடுப்பாங்க. இவங்க மெயின் ஃபோக்கஸ்டு பிசினஸ் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க டைரக்டா கால் பண்ணுங்க, கால் பண்ணி உங்க குவாலிட்டியை செக் பண்ணுங்க, வீடியோ கேளுங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேளுங்க. நீங்க எந்த பிராண்டு சீரகம் கேக்குறீங்களோ, என்ன சைஸ்ல கேக்குறீங்களோ அந்த மாதிரி இவங்க உங்களுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்கங்க. நீங்க இந்த ஃப்ராட், சீட்டர்ஸ் இந்த மாதிரி கான்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோஸ்ல எப்பயுமே நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ தாராளமா நீங்க இவங்க கிட்ட கொள்முதல் பண்ணலாங்க. நீங்க ஒரு மூட்டை கேட்டாலும் சரி, ஒரு டன்னு கேட்டாலும் சரி, எவ்வளவு கேட்டாலும் சரி, இவங்க அனுப்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. பட் நீங்க கொடுக்கக்கூடிய ஆர்டருக்கு தகுந்த மாதிரி பிரைஸ் இவங்க கிட்ட சேஞ்சஸ் ஆகும், வேரியஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சீரகம் மட்டும் பண்ணலங்க, இது இல்லாம எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வேற எந்த என்கொயரி வேண்டாலும் இவங்க கிட்ட பண்ணிக்கலாங்க. ஸ்பைசஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நீங்க ரொம்ப சீப்பா பெஸ்ட் செல்லர் கிட்ட வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இவங்களுக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட பிசினஸ்க்கு ஒரு பெரிய லாபகரமான இதுவா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவலோட நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்களா அஸ்லம்ஸ் பிசினஸ் நாலேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.